வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுல சில நேரங்கள்ல எந்த பக்கம் போகணும்னு தெரியல, என்னடா பிரச்சனை, என்ன ஆச்சுன்னு சொல்லி ஒரு கவலையோட, ஒரு கண்ணீரோட, ஒரு வேதனையோட சில நேரங்கள் அந்த வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ ஒரு கடல்ல நம்ம போய் த கப்பல்ல நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கையும் அதை போலதான். நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்த அலையினாலேயோ இல்லை ஏதோ ஒன்று வந்து மோதுனதுனாலேயோ அந்த கப்பல் கவிழும் போது நாம் கீழே விழும்போது என்ன நினைப்போம்னா, அந்நேரம் எதை பிடித்து ஏதாவது ஒன்றை பிடித்து நம்ம வந்து உயிரை காப்பாத்துறதுக்காக நம்ம வந்து போராடுவோம். அப்போ அந்த இடத்துல ஒரு சின்ன மரத்துண்டு கிடைச்சா அந்த மரத்துண்டை நம்ம, அதாவது அந்த மரப்பலகை மாதிரி கிடைச்சதுன்னா அதை நம்ம பிடிச்சிட்டு, என்ன மரப்பலகை உள்ள முங்காது, அதை பிடிச்சிட்டு எப்படினாலும் உயிர் தப்ப முடியாதான்னு வாழ்க்கையில போராடி மேலே வர்றதுக்கு நம்ம முயற்சி செய்வோம். அதுபோல் தான் பிரியமானவர்களே, இன்றைக்கும் வாழ்க்கையில என்ன நடக்குது திடீர்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத இழப்புகள், எதிர்பாராத வேதனைகள், எதிர்பாராத கண்ணீர், கவலை, திடீர்னு வந்துருச்சு வியாதி, என்ன பண்ணனே தெரியல, இப்படி நாம் திகைத்து போய் அந்த வாழ்க்கையில் நாம் குழப்பத்தில் திகைத்து போய் நிற்கும்போது ஏன் கவலைப்படுறீங்க? நமக்கு ஒண்ணு உண்டு. என்னன்னு சொல்லி சொன்னா, நமக்கு அதாவது அன்ற அந்த கடல்ல எப்படி ஒரு மரப்பலகை கிடைச்சா அதுல எடு அதுல தப்பித்து உயிர் வாழ் உயிர் பெற முடியுமோ அது போல, ஆம், நமக்காக சிலுவையில் மரத்தில் தொங்கின நம் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இன்ப நாமம் நமக்கு போதும் பிரியமானவர்களே. அந்த நாமம் அது நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யும். அந்த நாமத்தை பிடித்து கொண்டால் போதும். நிச்சயமாகவே நம் வாழ்க்கையில என்ன வகையான துன்பங்கள் என்ன வேணா இருக்கட்டும், நான் கரெக்டா சொல்லுவேன், எது வேணா இருக்கட்டும், சாத்தா எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் கொண்டு வரட்டும், ஒன்றே ஒன்று, தேவனை சார்ந்திருப்பது, இயேசுவின் கரங்களை நாம் பிடித்துக் கொள்வது. ஒரு குழந்தை ஏ தகப்பனோட கரத்தை பிடிச்சிட்டு போகும்போது அதுக்கு கவலையே இல்லை, தகப்பன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அது போல இயேசு நமக்கு தகப்பனாக தான் இருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளையாய் அவருடைய கையை நம்ம, அதாவது அவருடைய நாமத்தை நாம் உறுதியாய் பற்றி கொள்ளும் போது, என்னை உறுதியாய் பற்றி கொண்டவர்கள் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவர்களை பூரண சமாதானத்துக்குள் பிரவேசிக்க பண்ணுவீர். சத்தியம் இப்படியாக ஒரு வார்த்தை சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு இதே போல வேதனையோட குழப்பத்தோட கவலைப்படாதீங்க, எல்லாம் மாறும். இயேசுவின் நாமத்தினால மாறும். அந்த நாம் அவருடைய அந்த கற் அவரையே உறுதியாய் பற்றி கொண்டோம்னா நிச்சயமாக எல்லா பிரச்சனைகளையும் முடிந்து நாம் வாழ்க்கையில சமாதானம், சந்தோஷம் அளவில்லாமல் நாம் பெற்றுக்கொள்வோம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.